ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் Dora World. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஹாரர் ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு 3 நாளாக என்னால் போடவே முடியல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இனிமேல் வந்து தினமும் நான் வீடியோ போடுறேன், கோச்சிக்காதீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி ஒரு செம்ம ஹாரர் ஸ்டோரியோடு நான் வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ நான் சொல்ல சொல்ல வந்து நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான ஒரு கிராமம். ஸோ அந்த கிராமம் வந்து ரொம்ப செம்ம இயற்கை காற்றோட பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளி, அங்கே பேர்ட்ஸ் சத்தம், இதெல்லாம் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ மரங்கள், அதில் சில வீடுகள், நிறைய வீடுகள் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த கிராம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா திண்ணைலாம் இருக்கும்ல. ஸோ அந்த திண்ணையில் வந்து வயசானவங்களாம் உட்காந்து பேசுகிறாங்க, பக்கத்தில் குழந்தைங்களாம் விளையாடுறாங்க. செம்ம ஒரு ஹாப்பியாக இருக்காங்க எல்லோரும். ஸோ அது ஒரு அழகான ஒரு கிராமம். அங்கே வந்து சந்தோஷத்துக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஸோ இயற்கை காற்று அப்படியே செம்ம சிலு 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 சிலுன்னு அடிக்குது. ஸோ அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி காலையிலலாம் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 8 மணிக்குள்ளே எல்லோரும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. யாருமே வெளியில் வரமாட்டாங்க. அது எதனால் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன் எதனாலன்னு. அந்த கிராம பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு வந்து காலையிலலாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் நைட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கிணத்துக்கிட்ட ஜல் ஜல் ஜல்னு கொலுசு சத்தம் கேட்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேய் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் யாருமே 8 மணிக்கு மேலே உள்ளே வரவே வெளியில் வர மாட்டாங்க. சாரி, வெளியில் வரவே மாட்டாங்க. ஜல் ஜல் சத்தம் கேட்கும், 8 மணிக்கு மேலே சத்தம் கேட்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் அங்கே சில சில யங்ஸ்டர்ஸ், அதாவது சின்ன பசங்க, ஆமாம் யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் இவங்கெல்லாம் வெளியில் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதில் ஒரு பையன் சொல்கிறான், நமக்கெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது, இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இதெல்லாம் கேட்குது, ஒருவேளை கேட்குமோ, நமக்கு தான் அது தெரியலையோ அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான். இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா, சரி நம்ம போய் அந்த கிணத்துக்கிட்டே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 5 பாய்ஸ் இருக்காங்க. 5 பாய்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நம்ம நைட் வந்து ஒரு 8 மணிக்கு மேலே எல்லோரும் உள்ளே போனதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாமல் நம்ம அந்த கிணத்துக்கிட்ட போய் என்ன இருக்குது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்த்தே ஆகணும். ஏன் இந்த மக்கள்லாம் இதை பார்த்து பயப்படுறாங்க, அப்படி அங்கே யார் இருக்கா அப்படின்றத நம்ம இன்றைக்கி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 பாய்ஸ் வந்து வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து பேசுகிறாங்க. சரி, நம்ம இன்றைக்கி வந்து 8 மணிக்கு மேலே எல்லோரும் உள்ளே போயிடுவாங்க, நம்ம போயிட்டு அந்த கிணத்துக்கிட்ட அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 பாய்ஸ் வந்து அந்த கிணத்துக்கிட்ட போகிறாங்க. நைட்டு 8:30 ஒரு 9 மணி இருக்கும். அந்த கிணத்துக்கிட்ட போகிறாங்க. அந்த கிணத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா டும் இருட்டு நண்பர்களே, ஒரு சத்தமுமே கேட்கல. பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஜல் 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 ஜல்னு சத்தம் செம்மையாக கேட்குது. அப்போ தான் அவங்க நினைக்கிறாங்க, ஐயோ அவசரப்பட்டோமோ அப்படின்ட்டு. இன்னொரு பையன் சொல்கிறான், இதெல்லாம் வேறு யாராவது நடப்பாங்க, ஒரு வேளை அங்கே யார் இருக்காங்களான்னு போய் பார்ப்போம். டார்ச் அடிச்சுட்டே போகிறான். இவங்க ஒரு பையன் முன்னாடி போகிறான், மீதி இருக்கிற 4 பசங்களும் பின்னாடி நடந்து போகிறாங்க. அந்த கிணத்தை எட்டி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி மட்டும்தான் இருக்குது. மேலே தெரியுதே நிலா. அந்த நிலா வந்து அந்த கிணத்துல அப்படியே அந்த தண்ணியில் வந்து செம க்யூட்டாக தெரியுது. என்னடா இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சி, சரி நம்ம போகலாம், ஜஸ்ட் இதெல்லாம் கற்பனை கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இவங்க போயிட்டே இருக்கும் போது திடீர்னு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அந்த கிணத்துக்கிட்ட பார்த்தா ஒரு பொண்ணு நிற்கிறா. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சுடி போட்டு முடியெல்லாம் கட்டிட்டு அந்த கிணத்தை எட்டி பார்க்குறா. ஸோ அந்த பசங்க கேட்குறாங்க, இங்கே ஊர் மக்களே பயப்படுறாங்க அந்த கிணத்துக்கிட்ட வரத்துக்கு, பட் நீங்கள் மட்டும் எப்படி பயப்படாமல் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த பொண்ணு சொல்கிறா, நான் வந்து இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன், என் பேர் அஞ்சலி, நான் இந்த ஊருக்கு புதுசாக வந்ததுனால எனக்கு இங்கே இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு தெரியல, ஸோ நான் வந்து வந்துட்டேன், ஸோ இங்கே வந்து கிணறு அழகாக இருக்குன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த பொண்ணு. உடனே அதில் ஒரு பையன் சொல்கிறான், இல்லை இங்கே பேய் இருக்குன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டே கிளம்புறாங்க. அந்த பொண்ணு விசாரிக்கிறாங்க, நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு. நான் வந்து சிட்டிலேருந்து இங்கே கிராமத்துக்கு வந்திருக்கேன், இங்கே வாத்தியார் வீட்டுக்கு வந்திருக்கேன், டீச்சர் வீட்டுக்கு வந்திருக்கதா சொல்லியிருக்கா அந்த பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. எல்லோரும் 10 மணிக்குள்ளே எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த அஞ்சலின்ற பொண்ணு அவங்க வீட்டுக்கு போயிடுறா. போனதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்கள்லாம் வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, நம்ம பார்த்தது எல்லாமே அந்த பொண்ணு தான் நடந்திருக்கா போல. அந்த பொண்ணு கொலுசு போட்டு தான் நடக்கிறா.
ஸோ காலையில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த பொண்ணு கொலுசு போட்டிருக்கா, ஒருவேளை இந்த கொலுசு சத்தத்தை தான் அவங்க கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இல்லையே, ரொம்ப நாளாக இந்த கொலுசு சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறாங்களே, இந்த பொண்ணு நேற்று தானே வந்தேன்னு சொன்னா, அப்போ எப்படி கொலுசு சத்தம் எல்லாருக்கும் கேட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு குழப்பத்தோடே கிளம்புறாங்க. எல்லோரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி அவங்கவுங்க வேலைக்கு கிளம்புறாங்க. கிளம்பி போனோடனே அதில் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார் வீட்டில் தான் வேலை பார்க்குறான். ஸோ அந்த பையன் வந்து அந்த வாத்தியாரை பார்க்குறான். அந்த வாத்தியாரை பார்த்தோன்னே, உங்கள் வீட்டுக்கு அஞ்சலின்ற ஒரு பொண்ணு வந்திருக்காமே, ஸோ அந்த பொண்ணு தான் நேற்று கிணத்துக்கிட்ட கொலுசு போட்டு நின்றுட்டு இருந்தா, ஒருவேளை அதுதான் நீங்கள் கேட்டிருப்பீங்களோ அப்படின்னு அந்த பையன் அந்த வாத்தியார்கிட்ட கேட்டோடனே அந்த வாத்தியார் சொல்கிறாரு, இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது நண்பர்களே, என்னென்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் வீட்டுக்கா, அப்படி யாரும் வரலையே, அஞ்சலியா அப்படின்னு திரு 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 முழிக்கிறாரு நண்பர்களே. அப்போ அந்த பையனுக்கு இருக்க ஒரு ஷாக்கு, அவன் ரியாக்ஷனை பார்த்தா செம்ம பயமாக இருக்கும். என்ன வாத்தியார் சொல்கிறீங்க, நிஜமாலே உங்கள் வீட்டுக்கு அஞ்சலின்ற பொண்ணு வரலையா? இல்லைப்பா, எங்கள் வீட்டில் அஞ்சலின்ற பொண்ணு வரல அப்படின்னு சொன்னு அந்த வாத்தியார் கொஞ்சம் யோசிக்கிறார். அஞ்சலி வந்து நிஜமாலே இருந்தா, பட் அவள் என் பொண்ணு தான், பட் அவள் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஷாக்காக இருக்கும் நண்பர்களே. ஏன்னா அன்றைக்கி ராத்திரி இவங்க எல்லாரும் அந்த பொண்ணை பார்த்தாங்க, அந்த பொண்ணை பற்றி பேசினாங்க, அந்த பொண்ணு கூட தான் வீட்டுக்கும் வந்தாங்க. அப்போ அதெல்லாம் ஆவியா? ஆவி, பேய், பேய் நண்பர்களே, அதெல்லாம் பேய். அந்த பொண்ணு பேயின்னொன்னே அந்த பையனுக்கு இருக்கே ஒரு ஷாக்கு, பா சரியான பயத்தில் ஆயிட்டான். போய் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்கிறான், ஐயையோ நம்ம பார்த்தது பேய்ப்பா பேய் அப்படின்னு கத்துறான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே திரும்ப அந்த வாத்தியார்கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்கள் பொண்ணு தான் அஞ்சலியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் என் பொண்ணு தான் அஞ்சலி, அவள் இறந்து போய் 10 வருஷம் ஆச்சு, பட் சில பேர் வந்து அவளை எல்லாரும் இங்கே பார்க்குறதா சொல்கிறாங்க, பட் என் கண்ணுக்கு வந்து என் பொண்ணு தெரியவே மாட்டா, என் பொண்ணு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் பயந்து போன பையன் சொல்கிறான், இல்லை நாங்கள் எல்லாருமே நேற்று அந்த கிணத்துக்கிட்ட உங்கள் பொண்ணை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க நண்பர்களே. இதோட இந்த ஸ்டோரி முடியுது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி யாராவது சொல்லி கேட்டிருக்கீங்களா? ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம், பட் அது நிஜம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை வந்து எங்கள் மம்மி வந்து ரியலாக சொன்ன ஒரு கதை.
அவங்க வாழ்க்கையில் நடந்த கதையை தான் எனக்கு சொன்னாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்கள் வாழ்க்கையில் இதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம், ஆனால் அந்த விஷயம் வந்து நிஜம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு ஹாரர் ஸ்டோரியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக்கு போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் நிறைய பேருக்கு வந்து என்னோடய வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.